காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தேவையான கட்சி பணிகளை மேற்கொள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் பாராளுமன்றம், சட்டமன்றம் தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை நியமித்து உள்ளது. கட்சி தலைமையின் உத்தரவின்படி காஞ்சிபுரம் பாராளுமன்றம், காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர்கள் கூட்டம் காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஆர். செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதி அமைப்பாளர் கே டி ராகவன், மாவட்ட தலைவர் கே எஸ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து நிர்வாகிகளிடம் கேட்டறிந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். கூட்டத்தில் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி இணை ஒருங்கிணைப்பாளர் டி வாசன், தொகுதி பொறுப்பாளர் பார்த்தசாரதி, மாவட்ட துணைத் தலைவர் கூரம் எம் விஸ்வநாதன், மாவட்ட செயலாளர் செந்தில் தனபால், என் ஆர் ஆனந்த் பாபு, மண்டல தலைவர்கள் ஜீவானந்தம், ஞானசூரியன், பூபதி, தமிழரசன் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
அந்த வாக்குகளை நாம் சேகரித்து பாஸ்கர் அவர்களை வரவேற்று காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் அண்ணன் கே எஸ் பாபு அவர்களையும்.
பாருங்க, அவங்க போட்டோ எடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பேசி.
ஜெகதீசன் அவர்களே, மண்டலுடைய தலைவர்கள் திரு ஞானசூரியன்,
காஞ்சிபுரம் நாடாளுமன்றத்தினுடைய இந்த மீட்டிங் இப்படி வரீங்க சொல்லியிருக்கிறோம். அடுத்த வாட்டியில பார்ட்டிக்கு வந்துருங்க. இருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளை சட்டெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் எல்லாருக்கும் காமன் ட்ரெஸ் தானே, சரியா? பெண்கள் சொல்றாங்க, அவங்களுக்கான முத்திரை எங்களுக்கு என்ன அப்படின்னு நான் பார்த்துருக்கேனே அழகா.
இந்த கூட்டத்தில்.
ஃபர்ஸ்ட் தீர்மானம் வந்தவங்க இல்ல இல்லை எங்கேன்னு. இந்த மாதிரி ட்ரெஸ் கோடு வச்சுக்கலாமா? ஆம் என்போர் ஆம் என்க. ஆம் கம்மியா இருக்கு, வேணாம்னு.